அவருக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இதே மாதிரி அவங்களோட ரசிகர்கள் எல்லாருமே நான் இப்போ சொல்றத அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. ஜெமினில போயிட்டு நீங்க ஏஐ ஜெமினில போயிட்டு Tamil Nadu ranking in India as a ஸ்டேட்னு type பண்ணி நீங்களே சர்ச் பண்ணி பாருங்க என்ன ஸ்டேட்டஸ் வருதுன்னு சொல்லிட்டு, தமிழ்நாடு என்ன மாதிரி க்ரோத்ல இருக்குன்னு சொல்லிட்டு வெறும் இந்த இந்த ஒரே ஒரு லைனை மட்டும் டைப் பண்ணி சர்ச் பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஜிடிபியில தமிழ்நாடு எங்க இருக்கு, தமிழ்நாடு தான் செகண்ட் லார்ஜஸ்ட் எக்கனாமி இன் இந்தியான்னு வருது. இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா ரேங்க் ஃபர்ஸ்ட்னு வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஷியல் ப்ரோக்ரஸ் எஸ்பிஐன்னு சொல்லிட்டு சோஷியல் ப்ரோக்ரஸ் இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இண்டெக்ஸ் இருக்குது. இந்த இண்டெக்ஸ் எல்லாம் அவங்களோட கட்சிக்காரங்க கண்டிப்பாக போய் பாருங்க. ஹெல்த் அண்ட் எஜுகேஷன்ல எந்த இண்டெக்ஸ்ல இருக்குது, ரேங்கிங் செகண்ட்ல இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு க்ரோத்தில் வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா eleven point one nine percentage வந்து first double digit growth in fourteen years வந்து எக்கனாமிக்ல வந்து க்ரோ ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இது எல்லாமே டேட்டா இருக்கு.